பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று துவங்கியுள்ளன. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை நூத்தி இருபத்தி ஏழு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். மேலும் கண்காணிப்பு பணியில் முன்னூறு பேர் கொண்ட பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சித்தாப்புதூர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி தேர்வு மையத்தினை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர், கோவை மாவட்டத்தில் முன்னூத்தி அறுபத்தி மூன்று பள்ளிகளில் நூத்தி இருபத்தி ஏழு மையங்களில் பொதுத் தேர்வு நடைபெறுவதாகவும், இதில் பதினைந்தாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு மாணவர்கள், பதினெட்டாயிரத்தி நானூத்தி பனிரெண்டு மாணவிகளும் தேர்வு எழுதுவதாக தெரிவித்தார். மன அழுத்தமின்றி மாணவ மாணவிகள் தேர்வு எழுத வேண்டும் என்று அமைச்சர் கூறியதையும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தி உள்ளதாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளர் மாணவர்களுக்கு கூடுதலாக ஒரு மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கோவை மாவட்டத்தில் அனைத்து தேர்வு மையங்களையும் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
பன்னெண்டாவது வகு வகுப்புக்கான பொதுத் தேர்வு இன்னையிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. நம்ம மாவட்டத்தில் முந்நூற்றி அறுபத்தி மூணு பள்ளிகளில் நூற்றி இருபத்தி ஏழு சென்டர்ஸில் வந்து இந்த தேர்வு நடக்குது. இதில் மொத்தம் ஆண் குழ மாணவர்கள் வந்து பதினைந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழும், பெண் மாணவிகள் வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு பேர் இன்றைக்கி எழுதுகிறார்கள். இந்த இதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே சரியாக ஏற்பாடு செய்துவிட்டு எல்லா எக்ஸா சென்டர்ஸ்லேயும் நம்ம இன்னை இன்னையிலேருந்து நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு அமைச்சரும் நேற்று சொன்னார், இந்த மாணவர்கள் வந்து ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் இப்போது ஆண்டு முழுவதும் அவங்க பண்ண ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு இது ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் வந்து காமாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எதிர்கொள்ள சொன்னார்கள். அதே மெசேஜ் நாங்களும் கொடுக்குறோம். ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் அவங்க படித்தது வந்து எழுதினால் கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவார்கள் நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்கிறது. மாணவ மாணவிகள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்துக்களையும் நல்ல குட் விஷஸும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ்னால் டிஃப்ரெண்ட் லேபிளுக்கு வந்து ஒரு தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டு அதில் ஸ்க்ரைப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன்லேருந்து எழுத ஆரம்பிப்பாங்க ஆன்சர்ஸ். ஒன் ஃபிஃப்டீன் வரை டைம் இருக்கிறது. டிஃப்ரெண்ட் லேபிளுக்கு மட்டும் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துட்டு டூ ஃபிஃப்டீன் வரை அவங்க எழுதலாம். மற்ற ஏற்பாடுகள் வந்து நாங்கள் கவ கண்காணிப்பு பண்ணிகிட்ருக்கோம். எங்கெங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் எங்கே கொடுக்குற தண்ணீர், டாய்லெட்ஸ், இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு வந்து மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம்.